வணக்கம் and welcome to Shritalks. கதைகளோடு இணைந்திருப்போம். விக்ரமாதித்தன் கதை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கேட்க போறது பகுதி ஐந்து. பதுமைகள்ல இரண்டாவது பதுமையான மதனாபிஷேக வள்ளி பதுமை சொல்ல போற கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். இந்திரன் கிட்ட இருந்து முப்பத்தி ரெண்டு பதுமைகள் கொண்ட சிம்மாசனத்தை பெற்று அதில் அமர்ந்து ஆயிரம் ஆண்டுகள் வாழ வரம் வாங்கி வந்தாரு விக்ரமாதித்தன். ஆனா இத அறியாத அவருடைய தம்பி பட்டி விக்ரமாதித்தன் இந்திரலோகம் போயிருந்த சமயத்துல காளி தேவிய ஒரு முறை மகிழ்வித்தாரு. அதன் காரணமா காளி அவர் முன்னாடி தோன்றி அவர் கேட்காமலேயே இரண்டாயிரம் ஆண்டுகள் வாழும் வரத்தை அளிச்சிடுறாங்க. அத்தோட கூடு விட்டு கூடு பாயும் சக்தியையும் சில மந்திர சித்திகளையும் பெற்றுக்கொள்றாரு. காளிய பார்த்த சந்தோஷத்துல காளி கொடுத்த அந்த வரத்தை சில நாட்கள்ல மறந்தும் போயிடுறாரு பட்டி. அதுக்கப்புறம் விக்ரமாதித்தன் பூலோகம் வந்ததுக்கு அப்புறம்தான் பட்டிக்கு விஷயமே புரிஞ்சுது. ஆமா, இந்திரன் விக்ரமாதித்தனுக்கு அளிச்ச வரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. அண்ணன் இறந்து தான் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதா அப்படின்னு யோசிச்ச பட்டி வரத்தை திரும்ப பெற்று கொள்ளுமாறு காளி தேவியோடைய ஆலயத்துக்கு போறாரு. ஆனா அவரை சோதிக்க விரும்பிய காளி அவருடைய வேண்டுதலை காதுல கேட்காத மாதிரி அமைதியா இருக்காங்க. உடனே பட்டி காளி கோவிலோட பலிபீடத்துல தன்னுடைய தலைய ரத்தம் வழிய மோதிக்கிட்டு இறக்க முற்படுறாரு. கருணை கொண்ட காளி அவங்க முன்னாடி தோன்றி அவருடைய கோரிக்கைய கேக்குறாங்க. அம்மா காளி, எனக்கு நீ கொடுத்த ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆயுட்காலம் எல்லாம் வேண்டாம். அண்ணன் விக்ரமாதித்தனுக்கு முன்னாலேயே நான் இறந்துடணும் அப்படின்ற வரத்தை மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு பட்டி. அதுக்கு காளி பட்டி கிட்ட சொல்றாங்க, பட்டி, நான் உனக்கு கொடுத்த வரம் கொடுத்ததுதான். நீ இரண்டாயிரம் ஆண்டு காலம் வாழ்வது உறுதி. ஆனா நீ கவலைப்படாத, உன்னுடைய அண்ணனுக்கு முன்னால நீ மரணிக்கும் வரத்தை நான் தரேன். எப்படி அப்படின்னா, முப்பத்தி ரெண்டு பதுமைகள் கொண்ட தங்க சிம்மாசனத்துல அமர்ந்து ஆயிரம் ஆண்டுகள் ஆளுவாயின்னு தானே இந்திரன் உன்னுடைய அண்ணனுக்கு வரமளித்து இருக்கிறாரு. அதுல உன்னுடைய அண்ணனை ஆறு மாத காலத்திற்கு ஒரு முறை அமரச் சொல்லு. இடைப்பட்ட காலத்துல நீ ஆறு மாதம் நாட்டை ஆண்டுக்கோ. அதாவது விக்ரமாதித்தனை ஆறு மாதங்கள் சிம்மாசனத்துல அமர்ந்தும் அடுத்த ஆறு மாத காலங்கள் அவர் நாட்டிலேயே இல்லாதபடி பாத்துக்கோ. இப்படி காடாறு மாதம் நாடாறு மாதம் ஆள்றதுனால உன்னுடைய அண்ணனுடைய ஆயுள் இரட்டிப்பாகும் அப்படின்னு காளிதேவி சொல்றாங்க. காளிதேவியுடைய இந்த வரத்தை கேட்டு சந்தோஷப்படுறாரு பட்டி. அத்தோட நாடு திரும்பி அண்ணன் கிட்ட காளியோட விருப்பத்தை சொல்றாரு. விக்ரமாதித்தனும் காளி தேவியோட ஆணைக்கு இணங்க ஆறு மாதங்கள் நாட்டை ஆள்றாரு. அடுத்த ஆறு மாதங்கள் நாட்டிலேயே இல்லாம பார்த்துக்கிறாரு. இது வழக்கமா நடந்துட்டு வந்துச்சு. இப்படி காடாறு மாதம் நாடாறு மாதம் விக்ரமாதித்தன் ஆட்சி புரிந்து வந்த அந்த சமயத்துல ஞானசீலன் அப்படின்ற முனிவன் காளியோட அருள் வேண்டி கடுமையான தவத்துல ஈடுபட்டிருந்தாரு. ஞானசீலன் சிறந்த காளி பக்தன் தான். இருந்தாலும் அவருடைய நோக்கம் தவறான நோக்கமா இருந்தது.
காளி தேவியின் அருள் தனக்கு வேண்டும் அப்படின்றதும், காளி கோவில் பக்கத்துல முருங்கை மரத்துல தலைகீழா தொங்கும் வேதாளம் தனக்கு கட்டுப்படணும் அப்படின்றதும், அதன் மூலம் உலகத்துல இருக்க அரசர்களை எல்லாம் அடிமைப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதே அந்த ஞானசீலனுடைய நோக்கமா இருந்தது. அத்தோட ஞானசீலனுக்கு முன்னாடி விக்ரமாதித்தனுக்கு இந்திரன் பரிசா அளிச்ச அந்த சிம்மாசனத்தின் மீது ஒரு கண்ணு இருந்தது. அதுல அமர்ந்தபடி உலகத்தை தான் ஆளணும் அப்படின்ற ஒரு மன விருப்பத்தை கொண்டிருந்தான் ஞானசீலன். அதனால விக்ரமாதித்தனை ஜென்ம எதிரியா கருதி இருந்தான். இப்படி இருக்க ஞானசீலன் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ள எதையும் செய்ய சித்தமா இருந்தான். அதுக்காக மந்திர ஓலைச்சுவடிகள் மூலம் காளிய மகிழ்விக்கும் வழிய தேடிக்கிட்டு இருந்தான். அப்போ அதுல ஒரு ஓலைச்சுவடியில ஆயிரம் அரசர்களின் தலைகளை கொய்து அதனை வேள்வி தீயில் போட்டால் விரும்பிய வரத்தை காளி அளிப்பாள் அப்படின்ற குறிப்பை படிக்கிறான். எப்படியும் காளி தேவியிடம் விரும்பிய வரத்தை பெற்று விடணும் அப்படின்ற விருப்பத்துல மன்னர்கள் பலருடைய அரச சபைக்கு போய் தன்னுடைய சூழ்ச்சி திறமையால அவங்கள தன்னுடைய வலையில போட்டான் ஞானசீலன். அதுக்கப்புறம் தந்திரமா அவங்கள அழைச்சிட்டு வந்து பூஜை ஒண்ண நடத்தி காளி தேவிக்கு அவங்கள பலியிடுறான். இப்படியாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அரசர்களுடைய தலைகளை கொய்து வேள்வித்தீயில் போடுறாரு ஞானசீலன். இன்னும் ஒரே ஒரு தலைதான் பாக்கி அப்படின்ற நிலையில என்ன செய்யறது, யார கொண்டு வந்து பலியிடுறது அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சுட்டு இருந்தான் ஞானசீலன். அப்போதான் அவனுக்கு விக்ரமாதித்தனுடைய ஞாபகம் வருது. உடனே விக்ரமாதித்தனின் தலைநகரமான உஜ்ஜினி மகாகாளிபுரத்துக்கு விரைந்து போறாரு ஞானசீலன். அத்தோட ஒரு தவசியின் வேடம் தரித்து விக்ரமாதித்தனின் சபைக்கு போறாரு. அங்க பல மாயாஜால வேலைகளை செஞ்சு எல்லோரையுமே பிரமிப்புல ஆழ்த்துறாரு. அதுக்கப்புறம் விக்ரமாதித்தன் கிட்ட ஒரு மாதுளம் பழத்தை கொடுக்கறாரு. வந்திருக்கிறது ஞானசீலன் என்னும் நாமம் கொண்ட கயவன் அப்படின்றத அறியாத விக்ரமாதித்தன் அவன்கிட்ட ஆசி வேறு பெற்றுக்கிட்டு பொன்னையும் பொருளையும் வெகுமதியா அவனுக்கு கை நிறைய கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. மாறு வேடத்துல இருந்த ஞானசீலன் போன சில மணித்துளிகள்ல விக்ரமாதித்தன் கையில இருந்த அந்த மாதுளம் பழம் கை நழுவி கீழே விழுந்துருது. அப்போ மாதுளம் பழம் கீழே விழுந்த அதிர்ச்சியில உடைந்து அதுல இருந்து விலை மதிக்க முடியாத நவரத்தினங்கள் வெளிப்பட்டு அங்கும் இங்கும் சிதறி போகுது. அத பார்த்த விக்ரமாதித்தன் ஆச்சரியப்படுறாரு. ஞானசீலனை ஒரு பெரும் முனிவன் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. உடனே அவனை எங்க இருந்தாலும் அழைச்சிட்டு வரும்படி தன்னுடைய காவலர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. விக்ரமாதித்தனுடைய உத்தரவுக்கு இணங்க காவலர்களும் ஞானசீலனை ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. விக்ரமாதித்தன் அவரை மறுபடியும் ஒரு முறை வரவேற்று உபசரித்து, முனிவரே, என்னால உங்களுக்கு ஆக வேண்டிய உதவிகள் ஏதேனும் இருக்கும் அப்படின்னா அருள் கூர்ந்து தாராளமா சொல்லுங்க, சிரம் மேற்கொண்டு அதை செய்யறேன் அப்படின்னு பணிவோட வேண்டிக் கொள்றாரு.
விக்ரமாதித்தனுடைய வார்த்தைகளை கேட்ட ஞானசீலன் ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் விக்ரமாதித்தன் கிட்ட, விக்ரமாதித்த மன்னனே, உன்னால ஆக வேண்டிய காரியம் எனக்கு ஒண்ணு இருக்கு. அதை மட்டும் நீ செஞ்சுட்ட அப்படின்னா நன்மைகள் பல உனக்கு கிடைக்கும். அந்த காரியம் உன்னுடைய சிரம் மேற்கொண்டு செய்ய வேண்டிய காரியம்தான் அப்படின்னு சொல்றாரு. சொல்லுங்க சுவாமி, என்னுடைய தலையை கொடுத்தாவது நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு விக்ரமாதித்தன் சொல்றாரு. ஞானசீலன் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறாரு. அதுக்கப்புறம் விக்ரமாதித்தன் கிட்ட, மன்னனே, இந்த நகரை அடுத்து உள்ள காளி கோவில்ல வருகின்ற அமாவாசை தினத்துல நான் ஒரு பெரும் வேள்வியை நடத்த இருக்கிறேன். அப்போ நீ அங்க வந்தா நான் எனக்கு தேவையான உதவிகள் பற்றி விவரமா உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. விக்ரமாதித்தனும் இதுக்கு ஒப்புக்கொள்றாரு. ஞானசீலன் குறிப்பிட்ட அந்த நாளும் வருது. விக்ரமாதித்தன் தான் கொடுத்த வாக்கின்படியே அந்த இடத்துக்கு போறாரு. விக்ரமாதித்தனை பார்த்த மாத்திரத்துல ஞானசீலன் பலியாடு தானா வந்துருச்சு அப்படின்னு தன்னுடைய மனசுக்குள்ள சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் அதை அவன் வெளிக்காட்டி கொள்ளாம நல்லவ மாதிரி விக்ரமாதித்தனை வரவேற்று உபசரிக்கிறான். அதுக்கப்புறம் அவன்கிட்ட, மன்னாதி மன்னனே, நீ இந்த இடத்துக்கு வந்ததால இன்று பெரும் பாக்கியத்தை பெற போற. சரி, இனி நீ செய்ய வேண்டிய காரியத்தை சொல்றேன் கேளு. இங்க இருந்து கொஞ்ச தூரத்துல உள்ள முருங்கை மரம் ஒன்றுல வேதாளம் ஒண்ணு தலைகீழா தொங்கிட்டு இருக்கும். அது யாருக்கும் கட்டுப்படாது. இருந்தாலும் உன்னுடைய ஜென்ம ஜாதகத்தை வச்சு பார்க்கும் போது உனக்கு அந்த வேதாளம் எளிதில் கட்டுப்பட்டுடும். நீ அந்த வேதாளத்தை பிடிச்சு இங்க கொண்டு வந்து சேர்க்கணும். இதுவே காளிதேவி உனக்கு இட்ட பணி அப்படின்னு சொல்றாரு. விக்ரமாதித்தனும் வேதாளத்தை தேடி போறாரு. ஞானசீலன் தங்கிட்ட முன்பு குறிப்பிட்ட முருங்கை மரத்தையும் அடையிறாரு. ஞானசீலனோட சூழ்ச்சியும் சதி திட்டங்களும் விக்ரமாதித்தனுக்கு தெரியாது. முருங்கை மரத்தை அடைஞ்ச விக்ரமாதித்தன் ரொம்பவே கஷ்டப்பட்டு வேதாளத்தை பிடிக்கிறாரு. அத்தோட அதனை தன்னுடைய முதுகுல கட்டி தூக்கிட்டு போறாரு. அப்போ வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட, ஏ மானிடனை, நான் உனக்கு கட்டுப்பட வேணும் அப்படின்னா நான் உன்கிட்ட சில கதைகளை சொல்றேன். கடைசியில அந்த கதை சம்பந்தப்பட்ட ஒரு புதிரை போடுவேன். அந்த புதிருக்கு நீ சரியான பதில தரணும், சம்மதமா அப்படின்னு கேக்குது. விக்ரமாதித்தனும் வேதாளத்துடைய நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. அந்த கணம் முதல் கொண்டு வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிக்குது. விக்ரமாதித்தனின் வலிய தோள்களில் அமர்ந்து ஒரு கதையை சொல்லி முடிச்சதும் கதையின் முடிவுல புதிர் ஒன்றை போட்டது வேதாளம். அந்த புதிர விக்ரமாதித்தன் விடுவிக்கிறாரு. அதுக்கப்புறம் வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிக்கும். மறுபடியும் வேதாளத்தை பிடிக்க விக்ரமாதித்தன் போவாரு. அப்போ வேதாளம் மறுபடியும் ஒரு கதையை சொல்லி கதையோட முடிவுல அதற்கான புதிரையும் போடும். இப்படியாக இருபத்தி மூன்று கதைகள் சொல்லுது வேதாளம். அதற்கான புதிர எளிதா விடுவிக்கிறாரு விக்ரமாதித்தன். கடைசியா இருபத்தி நான்காவது கதையை சொல்லி முடிச்சு வேதாளம் புதிர் போடுது. ஆனா அறிவில் சிறந்த விக்ரமாதித்தனால கூட இந்த முறை அந்த கதைக்கான புதிரை விடுவிக்க முடியல. இருந்தாலும் இந்த முறை வேதாளம் அதன் இருப்பிடமான முருங்கை மரத்தை நோக்கி ஓடல.
மாறாக விக்ரமாதித்தனின் வலிய தோள்கள்லயே அமர்ந்திருந்தது. அதை பார்த்து ஆச்சரியம் அடையிறாரு விக்ரமாதித்தன். அப்போ வேதாளம் தன்னுடைய பூர்வ ஜென்ம கதைய சொல்ல ஆரம்பிக்குது. மன்னனே, முந்தைய ஜென்மத்துல நான் செஞ்ச ஒரு சிறு தவறால பரமசிவனால சபிக்கப்பட்டேன். அதன் காரணமாக வேதாளமா மாறினேன். அந்த கதைய அவசியம் நீ தெரிஞ்சுக்கணும், உனக்கு சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பூர்வ ஜென்ம கதைய சொல்ல ஆரம்பிக்குது வேதாளம். வாரணாசி அப்படின்ற புண்ணிய இடத்துல நான் ஒரு அந்தன குலத்துல பிறந்தேன். வேதங்கள் பல கற்றேன். வாரணாசியின் ஒரு சிவாலயத்துல பிரதான வேத பண்டிதனா திகழ்ந்தேன். ஈசனுக்கு நாள்தோறும் வேளை தவறாமல் பூஜைகள் பல செஞ்சு வந்தேன். அந்த திருத்தலத்துல ஈசன் தேவி பார்வதியோட பௌர்ணமி தினத்துல இரவுல ஆனந்த தாண்டவம் ஆடுவதா ஐதீகம். அதனால அன்றைய தினத்துல மட்டும் கோயில் கதவுகள் சீக்கிரமா மூடப்பட்டுரும். கோயிலை சுத்தி கூட யாரையுமே அனுமதிக்க மாட்டாங்க. இது பல காலங்களா நடந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும் சமயத்துலதான் ஒரு முறை ஈசனின் அந்த திருநடனத்தை கண்ணார காணணும் அப்படின்ற விபரீதமான ஆசை என்னுடைய மனசுல தோணுச்சு. அப்போ என்னுடைய அந்த ஆசை விபரீதமானது அப்படின்னு எனக்கு ஏனோ தோணவே இல்லை. அன்றைய தினம் பௌர்ணமி. பிரதான வேத பண்டிதனான பல காலம் அந்த கோவில்ல நான் பணியாற்றி வந்ததால அந்த கோவிலுடைய எல்லா ரகசிய வழிகளும் எனக்கு தெரியும். கோவில் கதவுகளை வெளியில சாத்திட்டு போறது மாதிரி பாவனை செஞ்சுட்டு ரகசிய வழியின் வழியா யாருக்கும் தெரியாம கோவிலுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நேரம் கோவிலுக்குள்ள சிவ சன்னதியின் பின்னால மறைஞ்சிருந்தேன். திடீர்னு ஆயிரம் சூரியர்கள் ஒரே நேரத்தில் உதித்து விட்டதோ அப்படின்னு நினைக்கும்படியான ஒரு பிரகாசம். அடுத்த நிமிஷம் தாளங்கள் மற்றும் சலங்கைகளின் சத்தம் கேட்டுச்சு. ஆமா, அது ஈசன்தான். உமையவளுடன் ஆனந்த தாண்டவம் ஆடினாரு. அத நான் கண்ணார பார்த்தேன். பார்க்க பார்க்க திகட்டாத காட்சி. கரம் கூப்பி ஈசனை வணங்கினேன். ஈசனோ நான் உள்ள திருட்டுத்தனமா மறைஞ்சிட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால கோபம் அடைகிறாரு. அவர் கொடுத்த சாபத்தால நான் வேதாளமா மாறினேன். அந்த முருங்கை மரத்திலேயே கட்டுப்பட்டேன். அப்போ ஈசன் கிட்ட சாப விமோச்சனம் கேட்டு மன்றாடினேன். அதுக்கு ஈசன் சொல்றாரு, விக்ரமாதித்தன் அப்படின்ற வீர தீர அரசன் உன்னை வந்து விடுவிக்கும் வரையில் நீ இந்த முருங்கை மரத்திலேயே கட்டுண்டு கிடப்பாய். அவன் உன்னை விடுவித்த பின் அவனுக்கு சில காலம் சேவைகள் செய்துவிட்டு பின் முக்தியை அடைவாய் அப்படின்னு சொல்றாரு. அந்த விக்ரமாதித்தனை நான் எவ்வாறு அடையாளம் கண்டுகொள்றது அப்படின்னு ஈசன் கிட்ட கேக்குறாரு. இருபத்தி மூன்று கதைகளுக்கு புதிர் விடுவித்து விட்டு இருபத்தி நாலாவது கதைக்கு புதிர் விடுவிக்க முடியாமல் நிற்பவன் தான் விக்ரமாதித்தன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோன்னு பரமசிவன் அப்போது எனக்கு அருளினார். அதன்படியே இப்போது நடந்து விட்டது அப்படின்னு வேதாளம் சொல்லுது.
வேதாளத்துடைய கதையை கேட்ட விக்ரமாதித்தன் அதன் மீது அன்பு கொள்றாரு. இருந்தாலும் ஞானசீலனுக்கு அவர் அளிச்ச வாக்க நிறைவேற்ற அந்த வேதாளத்தை கட்டி தூக்கியபடி வேள்வி நடந்துகிட்டு இருந்த இடம் நோக்கி போறாரு. அப்போ வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட, மகாராஜனே, தாங்கள் எந்த சந்நியாசியை மகான் என்று நினைத்து கொண்டு உள்ளீர்களோ அவன் பெயர் ஞானசீலன், மகா அயோக்கியன், சதிகாரன். உங்களை கொன்றுவிட்டு என்னை அடிமையாக்க திட்டம் தீட்டி இருக்கிறான். அவனை தாங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை செய்யுது. வேதாளத்துடைய இந்த வார்த்தைகளை கேட்ட விக்ரமாதித்தன் திடுக்கிடுறாரு. அத்தோட முழு விவரத்தையும் உள்ளது உள்ளபடி மறைக்காம சொல்லுமாறு வேதாளத்துக்கிட்ட வேண்டுறாரு. அப்போ வேதாளம் சொல்ல தொடங்குது. அரசர்களில் சிறந்தவனே, விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட நீங்க அங்க போனதும் உங்களை பலியிட கருதி இருக்கிறான் அந்த ஞானசீலன். இதற்கு முன்னாடி அவன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அரசர்களின் தலையை கொய்து வேள்வி தீயிலே போட்டுட்டான். உங்களுடைய தலையை கொய்து போட்டதும் அவனுடைய வேள்வி முழுமை பெற்றுரும். உடனே காளி அவனுக்கு முன்னால தோன்றி வேண்டிய வரத்தை அவனுக்கு கொடுப்பாங்க. அதனால உங்களை அவன் கொல்றதுக்கு முன்னாடி நீங்க அவனுடைய தலையை கொய்து வேள்வி தீயில போட்டுடுங்க. நீங்க அப்படி செய்யறது தவறாகாது. ஒரு கெட்டவனை கொன்ற புண்ணியம் உங்களை சேரும். அத்தோட காளி தேவியும் உங்களுக்கு முன்னாடி தோன்றி வரங்கள் பல அளிப்பாங்க அப்படின்னு சொல்லி முடிக்குது. அதுக்கு விக்ரமாதித்தன், அப்படியானா ஞானசீலனை தந்திரமா பலி கொடுக்கறது எப்படி அப்படின்னு கேக்குறாரு. என்னை பிடிச்சுக்கிட்டு நீங்க அங்க போனதும் ஞானசீலன் உங்களை குளிச்சுட்டு வந்து காளியின் முன்னாடி தரையில நெடுஞ்சான் கிடையா விழுந்து வணங்கும்படி சொல்லுவான். அப்போ எப்படி வணங்கணும் அப்படின்றத அவனையே செஞ்சு காட்டுமாறு நீங்க சொல்லணும். அவன் உடனே அப்படி செய்யும் சமயத்துல அவனுடைய தலைய கொய்து வேள்வி தீயில போட்டுடுங்க அப்படின்னு ஒரு அற்புதமான வழிய சொல்லுது. வேதாளம் சொன்ன இந்த வார்த்தைகளை நல்லா நினைவுல வச்சுக்கிட்ட விக்ரமாதித்தன் அதுக்கப்புறம் ஞானசீலனின் இருப்பிடத்தை அடையிறாரு. அங்க கடும் வேள்வித்தீ வளர்த்து ஞானசீலன் காளிய பூஜித்து வராரு. அப்போ வேதாளத்தை தோளில் சுமந்தபடி உள்ளே நுழையிறாரு விக்ரமாதித்தன். அந்த காட்சியை கண்ட மாத்திரத்துல ஞானசீலன் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறாரு. அதுக்கப்புறம் ஞானசீலன் விக்ரமாதித்தனை குளிச்சுட்டு காளிய வணங்கும்படி கேட்டுக்கிறாரு. விக்ரமாதித்தனும் அப்படியே குளிச்சுட்டு மறுபடியும் ஞானசீலன் இருப்பிடத்தை அடைகிறாரு. உம் விக்ரமாதித்தா, ஏன் இன்னும் பாத்துட்டு இருக்கிற? காளிய நெடுஞ்சான் கிடையா விழுந்து வணங்கு அப்படின்னு ஞானசீலன் சொல்றாரு. எனக்கு எப்படி வணங்கணும் அப்படின்னு தெரியல, நீங்களே அதனை செஞ்சு காட்டுங்க அப்படின்னு விக்ரமாதித்தன் சொல்றாரு. ஞானசீலனும் அவ்வாறே தரையில விழுந்து வணங்குறாரு. அந்த சந்தர்ப்பத்துக்காகத்தான் விக்ரமாதித்தன் காத்துட்டு இருந்தாரு. ஞானசீலன் அப்படி தரையில விழுந்து வணங்கிட்டு இருக்கும் போதே தன்னுடைய வாளை உருவுறாரு. ஞானசீலன் தலைய கொய்து வேள்வி தீயில போடுறாரு.
அடுத்த நிமிஷம் காளி அவங்க முன்னாடி தோன்றி, மகனே உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா விக்ரமாதித்தனோ தனக்காக எதுவுமே கேட்கல. சுயநலமின்றி இங்கே கொல்லப்பட்ட அரசர்கள் எல்லோருமே உயிர் பெற்று எழணும், அதற்கு அருள் புரியணும் அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட காளி சந்தோஷம் அடையறாங்க. விக்ரமாதித்தனை பல வகையில ஆசிர்வதிக்கிறாங்க. அத்தோட பறக்கும் ஒரு மந்திர கம்பளத்தையும் மந்திர வாளையும் நினைத்த நேரத்தில் நினைத்த ரூபத்தை எடுக்கும் வரத்தையும் விக்ரமாதித்தனுக்கு அளிக்கிறாங்க. இப்படியாக வீர தீர செயல்களை செய்த எங்கள் விக்ரமாதித்தன் அமர்ந்து ஆட்சி செய்த இந்த சிம்மாசனத்தில் உம்மால் அமர்ந்து ஆட்சி செய்ய இயலுமா அப்படின்னு சொல்லி மதனாபிஷேக வள்ளிப்பதுமை கேக்குது. ஏன் முடியாது, நானும் கூட யாருக்கும் சளைத்தவன் அல்ல அப்படின்னு சொன்னபடியே போஜராஜன் மூன்றாவது படியில கால் வைக்கிறாரு. அப்போ மூன்றாவது படியில இருந்த கோமளவள்ளி பதுமை போஜராஜனை பார்த்து எக்காலம் கொட்டி சிரிக்குது. காரணத்தை கேக்குறாரு போஜராஜன். அதுக்கு கோமளவள்ளி பதுமை, எங்கள் அரசர் மீன் வயிற்றில் சென்ற பாலகனை மீட்டு வந்த கதையை பற்றி நீ அறிந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாய் அப்படின்னு சொல்லுது. அது என்ன கதை அப்படின்னு கேக்குறாரு போஜராஜன். சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லி கோமளவள்ளி பதுமை விக்ரமாதித்தனின் கதைய சொல்ல ஆரம்பிக்குது. கோமளவள்ளி பதுமை என்ன கதை சொல்லுச்சு அப்படிங்கறத வரப்போற வீடியோல கேட்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.